நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Philips 2000 சீரீஸோட ஹியூமிடிஃபையர் தான் ரிவீல் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நல்லா காம்பேக்டாக பேக் பண்ணியிருக்காங்க. இந்த ஹியூமிடிஃபையர் எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நாங்கள் இருக்கிற சுவிட்சர்லாந்து, வெளிநாட்டிலலாம், அதாவது முக்கியமாக அந்த குளிர் கண்ட்ரிஸ்லலாம் பார்த்தீங்கன்னா காற்றோட ஈரப்பதம் வந்து நமக்கு ரூமில் வந்து ரொம்ப கம்மியாகி ட்ரைனஸ் ஆகும். ஏன்னா நம்ம அடிக்கடி விண்டோலாம் ஓப்பன் பண்ண மாட்டோம். அது இல்லாமல் வெளியிலையும் நமக்கு வெதர் அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால தான் இது வந்து இந்த ரூமில் ஈரப்பதம் அந்த டெம்பரேச்சரை வந்து அதிகமாக ஈரப்பதம் இல்லாமல் ட்ரைனஸ் இல்லாமலும் அதிகமாக வந்து ஹாட்டாக இல்லாமலும் பார்த்துக்கிறதுக்காக தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இதுதான் நல்லா காம்பேக்டாக நல்லா கொடுத்துருக்காங்க. இதை நம்ம வாட்டர் ஃபில் பண்ணிவிட்டு இந்த வந்து டஸ்ட்டு ப்ரூஃப்காக இதை வச்சுருக்காங்க. வாட்ரு ஃபில் பண்ணிவிட்டு இதை இப்படி உள்ளே ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா, பண்ணிவிட்டு இதை இப்படி ஆன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து இது வழியால் வந்து வேப்பர் வரும். ரூம் வந்து நல்லா ட்ரைனஸ் ஆகாமல் நல்லா ஈரப்பதத்தோடு வச்சுக்குவோம். அப்புறம் அதில் உள்ள அந்த ஃபில்டரில் வந்து டஸ்ட்டெல்லாம் வந்து சேர்ந்த உடனே நம்ம எடுத்து வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப வந்து ஃபிட் பண்ணிக்கணும். இதுதான் ரிவ்யூஸ் பார்த்ததுல இதுதான் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் ஆல்ரெடி ஏற்கனவே ஒன்று யூஸ் பண்ணோம். அது மெயின்டைன் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால இப்போ இது வாங்கியிருக்கோம். இது எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா, எங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸ் அடிக்கடி வரும். ஹாஸ்பிட்டலில் சொன்னோம் அப்படின்னா உடனே டாக்டர்ஸில் என்ன கேட்பாங்க, ஹியூமிடிஃபையர் யூஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு தான் கேட்பாங்க. அடிக்கடி எங்களால் ஹாஸ்பிட்டல் போக முடியாது. அப்படி போனாலும் அவங்க திரும்பி அனுப்பி விட்ருவாங்க, இதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. இதை ஹியூமிடிஃபையர் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு ஸ்கின் ட்ரைனஸ் ஆகாது, லிப்பில் கிராக் வராது, நல்லா தூக்கம் வரும். சளி, இருமல், அலர்ஜி, ஆஸ்துமா, ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் அதெல்லாமே வந்து உங்களுக்கு வந்து சரியாகும்.
வாட்டர் ஃபில் பண்ணிக்குவோம். இல்லை மேக்ஸிமம் சொல்லிட்டு நமக்கு ஒரு மார்க் கொடுத்துருக்காங்க. அது வரலும் தண்ணி நம்ம வந்து பிடிச்சிக்குவோம். என் பொண்ணு இரும்புறா, அவளுக்காக தான் மெயினாக இதை நம்ம வாங்கியிருக்கோம். அது இல்லாமல் இது வந்து வீட்டில் இன்டோர் பிளான்ட்ஸ் வளர்த்தா கூட அதுக்கும் வந்து நல்லா தேவைப்படுது, அந்த பிளான்ட்டுக்கு தேவையான ஈரப்பதத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
மேக்ஸிமம் சொன்ன அளவுக்கு நம்ம தண்ணி பிடிச்சிட்டு வந்திருக்கோம். இப்போ இதை ஃபில்டர் இதுக்குள்ளே வச்சுருவோம். இதை தான் நம்ம எடுத்து வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் ஃபுல்லாக அழுக்கு சேர்ந்துரும். நம்ம எடுத்து வாஷ் பண்ணுவோம். இப்போ இதுக்குள்ளே இந்த தண்ணிக்குள்ளே இந்த இதை வச்சுட்டோம். வச்சுட்டு இதை எடுத்து ஃபிட் பண்ண போகிறோம்.
ஃபிட் பண்ணிவிட்டு ரொம்ப ஈஸியாக இருக்குது ஃபிட் பண்ணுறதுக்கு. இது இப்போ எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இங்கே ஆன் ஆஃப், இங்கே ஆஃப் ஹை லோலாம் இருக்குது. அது இப்போ ஆஃபில் இருக்குது, நான் இப்போ ஆன் பண்ணுறேன். லோ இருக்குது, நமக்கு ஹை வேணும்னா ஹையில் வச்சுக்கலாம். நமக்கு ஈரப்பதம் நமக்கு தெரியும், நல்லா இதாகிடுச்சு அப்படின்னா நம்ம லோவில் கூட வச்சுக்கலாம். இல்லைன்னா நைட்டு மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு டே டைமில் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஏசி யூஸ் பண்ணுறவங்க கூட இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். ஏன்னா ஏசி யூஸ் பண்ணுற ரூம்லேயும் நமக்கு வந்து ஹியூமிடிட்டி வந்து கம்மியாக இருக்கும், நமக்கு மூச்சு வர்றது சிரமமாக இருக்கும், தொண்டை வந்து கர கரன்னு இருக்கும், கொஞ்சம் இருமலாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கிட்டு நல்லா சேஃப் அண்ட் குட்.